கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்பட இன்றைக்கு நான் ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அந்த செய்திக்கு தலைப்பாக பார்வைகள் பலவிதம், டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் லுக்கிங் என்ற தலைப்பில் நான் செய்தியை கொடுக்கிறேன். இந்த செய்தியை நான் தருவதற்கு முன்னதாக உங்களிடத்திலே ஒரு காரியத்தை நான் கேட்கிறேன். நீங்கள் செய்தியை கேட்டு அதற்கு பின்னதாக மற்றவர்கள் இந்த செய்தியை கேட்க உதவி செய்யும்படியாக அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். பார்வைகள் பலவிதம். இதை நான் மூன்று சின்ன தலைப்புகளிலே உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். முதல் தலைப்பு தவிர்க்க வேண்டிய பார்வை, the looking that we have to avoid. ரெண்டாவது தலைப்பு பெருக்க வேண்டிய பார்வை, the looking that we have to increase. மூன்றாவது தலைப்பு இருக்க வேண்டிய பார்வை, the looking that we have to maintain. முதல் தலைப்பாக நான் சொன்னேன் தவிர்க்க வேண்டிய பார்வை. அருமையான சகோதர சகோதரிகளே, ஒரு காரியத்தை நாம் அறிய வேண்டும். நம்முடைய உடலிலே எத்தனையோ உறுப்புகள் இருக்கின்றன. ஆனால் இந்த கண்ணின் மூலமாகத்தான் நம்முடைய வாழ்க்கையிலே பாவம் உண்டாகிறது. இதை நாம் நம்முடைய வேத புத்தகத்திலேயும் கூட படித்திருக்கிறோம், பார்க்கிறோம். நாம் ஓய்வு நாள் பள்ளி மாணவர்களாக இருக்க போது ஒரு பாடலை நமக்கு ஆசிரியர் சொல்லிக் கொடுத்திருப்பார். என் கண்ணே நீ காண்பது என்ன என்ன, என் கண்ணே நீ காண்பது என்ன என்ன, ஏசையா மேலிருந்து தாழ உன்னை பார்க்கிறார், என் கண்ணே நீ காண்பது என்ன என்ன. இந்த பாடல் மூலமாக நமக்கு கிடைக்கிற ஒரு அருமையான உண்மை என்னவென்றால், நீங்களும் நானும் கர்த்தருடைய கிருபையினாலே பார்க்கக்கூடிய திறனோடு காரியங்களெல்லாம் பார்க்கிறோம். அப்படி பார்ப்பதை நமக்கு பார்வையை கொடுத்த கடவுளும் பார்க்கிறார் என்பதை இந்த பாடல் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. கண் மூலமாக பாவம் இந்த உலகத்திலே வருகிறது, நமக்குள்ளாக வருகிறது. அதை நாம் வேத புத்தகத்தை படிக்கும்போது பல பலருடைய வாழ்க்கையிலே அதை நாம் பார்க்கலாம். நான் குறிப்பாக 2 பேரை மட்டும் உங்களுக்கு சொல்கின்றேன். நம்முடைய ஆதி தாயாக இருக்கின்ற ஏவாள். நாம் ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை படிப்போம் என்றால், அங்கே கடவுள் புசிக்கக்கூடாது என்று சொன்ன அந்த நடுமரத்தை அவர் பார்க்கிறார், அந்த கனியை பார்க்கிறார். அது பார்வைக்கு நல்லதும் புசிப்பதற்கு இன்பமும் அறிவை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படக்கூடிய ஒரு மரமாக இருக்கிறது என்று சொல்லி அந்த மரத்தின் கனியை கண்டு அதை எடுத்து புசித்து தன்னுடைய கணவனுக்கும் கொடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்படி அவர் செய்த போது அந்த செயல் மூலமாக உலகத்திலே பாவம் வந்தது. எனவே உலகத்துக்குள்ளாக பாவம் வருவதற்கு ஏவாள் காரணமாக இருந்தார். அவருக்கு அந்த பாவத்தை வருவிப்பதற்கு அவருடைய கண் பார்வைதான் தீமையாக அமைந்தது. இதே போன்று தாவீது இஸ்ரவேல் நாட்டின் அரசராக இருந்தபோது ஒரு நிகழ்வு நடந்தது. 2 சாமுவேல் 11ஆம் அதிகாரத்தில் 2ஆம் வசனத்தை நான் பார்க்கும்போது, தாவீது அரசர் தன்னுடைய அரண்மனையினுடைய உப்பரிகையிலே நடக்கிறார். அப்படி நடந்து போய்கொண்டிருக்கும் போது குனிந்து பார்க்கிறார். அங்கே ஒரு அழகான பெண் குளித்து கொண்டிருக்கிறார். எனவே தாவீது அவர் மீது இச்சை கொண்டு அவரை அழைத்து வர சொல்லி அவரோடு தீய வாழ்க்கையை வாழ்ந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அது கடவுளுக்கு பிரியமில்லாத ஒன்றாக இருந்தது என்று சொல்லி 2 சாமுவேல் 12ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். கடவுள் தம்முடைய தீர்க்கராகிய நாத்தானை அனுப்பி தாவீது செய்தது பெரிய பாவம் என்பதை உணர்த்தி காட்டினார் என்பதை படிக்கிறோம். இங்கே நான் சொல்ல விரும்புவது, இந்த கண்தான் நம்முடைய வாழ்க்கையிலே பாவத்தை உருவாக்கி கொடுக்கிறது. கண் பார்க்கிறது, அந்த பார்வையிலே தவறு ஏற்படும் போது, இச்சை உண்டாகும் போது அது நம்முடைய கரங்களை ஆட்டி படைக்கிறது, நம்முடைய கால்களை ஆட்டி படைக்கிறது, நம்முடைய உடலின் உறுப்புகள் எல்லாவற்றையும் ஆட்டி படைக்கிறது. எனவே தான் தலைப்பாக சொன்னேன், இந்த விதமான பார்வைகள், பாவத்தை நமக்குள்ளாக வர வைக்கின்ற பார்வைகள், நாம் அப்படி பார்த்து செய்கின்ற செயல் பாவச் செயலாக இருக்கும்போது கடவுள் அதை விரும்பவில்லை என்ற அந்த ஞானம் இன்றைக்கு நமக்கு கண் பார்வை மூலமாக உண்டாகிறது என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். எனவே இந்த விதமான தீமையான பாவத்தை உருவாக்குகின்ற இச்சையை ஏற்படுத்துகின்ற அந்த பார்வையை நீங்களும் நானும் தவிர்க்க வேண்டும். இரண்டாவதாக நான் சொன்னேன், பெருக்க வேண்டிய பார்வை, the looking that we have to increase. நாம் அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரத்தை படிப்போம் என்றால், அந்த 3ஆம் அதிகாரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சீடர்கள் பேதுருவும் யோவானும் ஆலயத்திற்கு செல்ல அந்த வழியாக வருகிறார்கள். வரும்போது அங்கே பிறவிலேயே நடக்க முடியாத சப்பானியாக இருக்கிற ஒருவர் இருக்கிறார். அவரை அவர்கள் பார்க்கிறார்கள். பார்த்து அந்த மனிதனை பார்த்துவிட்டு கடந்து செல்ல வேண்டும் என்று சொல்லி அவர்கள் நினைக்கவே இல்லை. அந்த மனிதன் அவர்களிடத்தில் ஏதாவது கிடைக்குமா என்று கேட்கிறார். அப்பொழுது பேதுருவும் யோவானும் சொல்கிறார்கள், எங்களிடத்திலே வெள்ளியும் பொன்னும் இல்லை, ஆண்டவருடைய இயேசுவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி அவருக்கு சுகத்தை கொடுக்கிறார்கள். இங்கே பேதுருவும் யோவானும் பிறவிலேயே நடக்க முடியாத ஒருவராக இருந்த அவரை பார்த்தார்கள். பார்த்ததினாலே தான் அந்த மனிதனுக்கு சுகம் கிடைத்தது. கண்டும் காணாமலும் போயிருந்தாலும் அல்லது ஆலயத்திற்கு நேரமாகிவிட்டது என்று சொல்லி அப்படிப்பட்ட நினைப்பிலே சென்றிருந்தாலும் இந்த மனிதனுக்கு சுகம் கிடைத்திருக்க முடியாது. எனவே இவர்கள் பார்த்த பார்வை பாசமுள்ள பார்வை, அன்புள்ள பார்வை, உதவி செய்யக்கூடிய அருமையான ஒரு பார்வை. ஆகவே தான் தலைப்பாக சொன்னேன், இப்படிப்பட்ட பார்வைகள் பெருக வேண்டும் நம்முடைய வாழ்க்கையில. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் கூட அவருடைய ஊழிய காலத்தில் பலரை பார்த்தார். குறிப்பாக லூக்கா 13ஆம் அதிகாரத்தில் 11ஆம் 12ஆம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், ஒரு சகோதரி 18 வருடமாய் குனிந்தே இருக்கிற கூனியாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து ஜெபாலயத்திலே அருளுரை ஆற்றி கொண்டிருந்த போது இந்த சகோதரியை பார்க்கிறார். நீங்கள் அந்த அதிகாரத்தை படித்து பார்த்தால் அந்த சகோதரி ஆண்டவரை பார்த்து எனக்கு சுகம் கொடுக்க வேண்டும் என்று கேட்கவே இல்லை.
ஆண்டவர் இயேசு அவரை பார்த்து அவர் கூனியாக இருக்கிறார் என்பதை அறிந்து தம்மிடத்திலே அவரை வரவழைத்து அவர் மீது தன்னுடைய கையை வைத்து அவருக்கு சுகத்தை கொடுத்தார். எந்த இடத்திலே அவர் குனிந்திருந்தாரோ அதே இடத்திலே அவரை நிமிரச் செய்து அவரை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆசீர்வதித்தார். அதே போன்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் 5ஆம் அதிகாரத்தில் 6ஆம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், அந்த பெதஸ்தா குளத்தின் கரையிலே ஒருவர் படுத்திருக்கிறார். 38 ஆண்டுகளாக படுத்திருக்கிறார். தண்ணீர் கலக்கும் போது தன்னால் இறங்க முடியவில்லை என்ற அந்த நினைப்பிலே, அந்த முடியாமையிலே அவர் படுத்திருக்கிறார். இவரும் கூட ஆண்டவர் இயேசுவை பார்த்து எனக்கு சுகம் கொடுங்கள் என்று சொல்லி கேட்கவில்லை. அந்த 6ஆம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே அவரை பார்த்து நீ சுகமடைய உனக்கு விருப்பமா என்று சொல்லி அந்த மனிதனை பார்த்தபோது அவர் நீண்ட ஆண்டுகளாக சுகவீனமாக இருக்கிறார் என்பதை கண்டு அவருக்கு சுகத்தை கொடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அன்பான சகோதர சகோதரிகளே, இங்கேயும் கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பார்த்து சுகத்தை கொடுக்கிறார், வாழ்வை கொடுக்கிறார். யோசித்து பாருங்கள், 38 ஆண்டுகளாக படுத்திருக்கிற ஒரு மனிதனை, யாராலும் சுகம் கொடுக்க முடியாத ஒரு மனிதனை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கண்டு அவருக்கு சுகத்தை கொடுத்தார். 18 வருஷமாய் கூனியாக இருந்த அந்த பெண்ணுக்கு சுகத்தை கொடுத்தார். எனவேதான் நான் இரண்டாவது தலைப்பை பெருக்க வேண்டிய பார்வை, இப்படிப்பட்ட இரக்கமுள்ள பார்வைகள், பார்த்து உதவி செய்யக்கூடிய பார்வைகள் நமக்கு இருக்க வேண்டும். அதை நாம் அதிகமாய் நாளுக்கு நாள் அதிகப்படுத்த வேண்டும், பெருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த தலைப்பிலே நான் சொல்கின்றேன். நீங்களும் நானும் இந்த உலகத்திலே எத்தனையோ நேரங்களிலே நடந்து போகும்போது உதவிக்காக படுத்திருக்கிறவர்கள், சுகவீனமாக இருக்கிறவர்கள், ஏழ்மையிலே வறுமையிலே இருக்கிறவர்கள், உணவில்லாமல் இருக்கிறவர்கள், சரியான ஆடை இல்லாமல் இருக்கிறவர்கள், இப்படிப்பட்ட ஏராளமான மக்களை நாம் பார்க்கிறோம். பார்ப்பது மட்டும் போதாது, நீங்களும் நானும் பேதுரு யோவானைப் போல, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை போல பார்த்து அவர்களுக்கு அந்த தேவையை கொடுத்து அவர்களை திருப்திப்படுத்தி மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும்.
மூன்றாவதாக நான் சொன்னேன், இருக்க வேண்டிய பார்வை, the looking that we have to maintain. அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் இந்த உலகத்திலே வாழ்கிறோம். உலகத்திலே வாழும்போதே நமக்கு ஒரு உயர்ந்த பார்வை இருக்க வேண்டும். அது என்ன பார்வை, உயர்ந்த பார்வை என்று நீங்கள் யோசித்தால், நீங்களும் நானும் இந்த உலகத்துக்குரியவர்கள் மட்டுமல்ல, இந்த உலகம் நமக்கு நாம் இருக்கிற வரைக்கும் இருக்கின்ற ஒன்று. நம்முடைய நிஜமான உலகம், நிரந்தரமான உலகம் அது பரலோகம். எனவே பரலோகத்தை நோக்கி பார்க்கின்ற அப்படிப்பட்ட ஒரு பார்வை நமக்கு இருக்க வேண்டும். ஆகினாலே தான் தலைப்பாக சொன்னேன், இருக்க வேண்டிய பார்வை. நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகம் 7ஆம் அதிகாரம் 55ஆம் 6ஆம் வசனங்களை பார்ப்போம் என்றால், ஸ்தேவான் முதல் இரத்த சாட்சியாக இந்த உலகத்திலே மரித்த அவர் வானத்தை அண்ணாந்து பார்க்கிறார், பரலோகத்தை பார்க்கிறார். அப்படி பார்க்கும்போது அவருக்கு அந்த பரலோக காட்சி கிடைக்கிறது. பிதாவாகிய கடவுளை பார்க்கிறார். அவருடைய வலது பார்சத்திலே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிற்பதை பார்க்கிறார் என்று சொல்லி நாம் படிக்கின்றோம். அருமையான சகோதர சகோதரியே, இப்படிப்பட்ட இந்த இனிய காட்சி, பரலோகத்தை பார்க்கின்ற காட்சி, பரலோக பிதாவை பார்க்கின்ற காட்சி, வலது பார்சத்திலே நிற்கின்ற நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை காண்கின்ற காட்சி, ஸ்தேவான் மட்டும் பார்த்தால் மட்டும் போதாது, அதை நீங்களும் நானும் பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட பார்வை, பரலோகத்தை பற்றிய பார்வை நமக்கு இருக்க வேண்டும். அதே போன்று நாம் வெளிப்படுத்தின விசேஷம், ரிவலேஷன் என்ற அந்த கடைசி புத்தகம் 4ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், பரலோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு திறந்த வாசலை யோவான் கண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனவே அருமையான சகோதர சகோதரியே, பரலோக காட்சியை காண்கின்ற கண்களாக நம்முடைய கண்களும் இருக்க வேண்டும். ஸ்தேவானும் யோவானும் பெற்ற அந்த காட்சி நீங்களும் நானும் பெற்று அனுபவிக்க வேண்டும். அதை இந்த உலகத்திலே நீங்களும் நானும் வாழும்போதே அப்படிப்பட்ட ஒரு ருசியை நாம் பெற்று அனுபவித்து மகிழ்ச்சி அடைய வேண்டும். எனவே நாம் எல்லாரும் பார்க்கின்ற பிள்ளைகளாக இருக்கிறோம். அது ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
அப்படி பார்க்கின்ற நீங்களும் நானும் இந்த உலகத்தின் பொருளை அல்லது மற்ற மற்ற காரியங்களை பார்ப்பது சரிதான். அதோடு கூட நில்லாமல் பரலோகத்தை, நிரந்தரமாக நாம் இருக்க போகின்ற அந்த உலகத்தை இப்போதே இங்கிருந்தே பார்க்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பரிசுத்த பவுல் சொல்வார், நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அந்த பரலோகத்தை, நாம் இருக்க போகிற அந்த பரலோக வாழ்வை இங்கிருந்தே ஸ்தேவானை போல நாம் காண வேண்டாம். அதற்கு ஆண்டவர் நமக்கு துணை செய்வாராக. ஆமென்.